அதமு இத்கானில் இபாதத், இபாதத்துகளை சரியாக நிறைவேற்றாமை, இபாதத்துகளை சரியாக நிறைவேற்ற முடியாமல் இருப்பது நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாகும். இப்ப இபாதத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும். சரியாக என்று சொன்னால் அந்த இபாதத் உயிரோட்டமானதாக அமைய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் அமைய வேண்டும். உதாரணமாக தொழுகையை எடுத்தால் தொழுகையை முன் சஃபிலே நின்று தொழ வேண்டும். சஃப்புகளிலே இடைவெளி விடக்கூடாது. தொழுகையிலே எப்படி நம்முடைய அசைவுகள் செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ அப்படி இருக்க வேண்டும். ருக்குவை நீட்ட வேண்டும், சுஜூதை நீட்ட வேண்டும், ஒவ்வொரு நிலையிலும் அமைதியாக இருக்க வேண்டும், ஆறுதலாக தொழ வேண்டும். ஒவ்வொரு இபாதத்தை எடுத்தாலும், உது செய்வதை எடுத்தாலும் அப்படித்தான். ஆனால் இன்றைக்கு தொழுகை என்ற இபாதத்தை எடுத்து பார்த்தால் எவ்வளவு வேகமாக தொழுது விட்டு ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக தொழுது விட்டு ஓடுகிறோம். தொழுகை உண்மையிலே நமக்கு ஒரு கஷ்டமான விஷயமாக மாறி இருக்கிறது. தொழுகை ஒரு ஆர்வத்தோடு நிறைவேற்றப்படாத ஒரு நிலையை இன்று நம் மத்தியிலே நாம் பார்க்கிறோம். இது இன்னும் ஒரு பக்கம் முனாஃபிக்குகளுடைய தன்மை ஒத்ததாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் Qur'an இலே சொல்லுகிறான், முனாஃபிக்குகள் இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்கு அவர்கள் வந்தால் சோம்பேறிகளாக வருவார்கள். யுராவுன அன்னாஸ், அவர்கள் தொழுகைக்கு ஏன் வருவார்கள் என்றால் மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக வருவார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை மிக சொற்பமாகவே அவர்கள் நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறான். அப்படியான நிலையில் தான் நாம் இருக்கிறோமா என்று எண்ணக்கூடிய அளவுக்குத்தான் இபாதத்துடைய விஷயத்தில் நம்மிடத்தில் நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாஷா அல்லாஹ் ரமலான் வந்து விட்டால் அதிலும் ஸ்பெஷலாக முதல் 10 என்று சொன்னால் பள்ளிகள் நிறைந்து வழிகின்றன. ஃபஜ்ருக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதில் இடம் பத்தாது. கியாமுல்லைலுக்கு மாஷா அல்லாஹ் நல்ல கிரௌண்ட். 11, 12, 13 ஆகும் போது அப்படியே குறைஞ்சிட்டு வரும். குறைந்து கொண்டு வந்து திரும்ப கடைசி 10 ஆகும் போது கொஞ்சம் கூடும். அதுக்கு பிறகு பெருநாள் வந்து விட்டா எல்லாம் பழையபடி. பள்ளிக்குள்ள வளமையாக தொழ வந்தவர்கள் 1, 2 புதிய முகங்களை பார்க்கலாம், தவிர மற்ற எல்லாம் பழைய முகங்களாக இருக்கும். புதிய முகங்கள் வந்தபடி போய்விடும். நிறைய பேருக்கு, நம்முடைய சமுதாயத்தில் உள்ள நிறைய பேருக்கு இபாதத்தில் ஆர்வம் கிடையாது. இபாதத் செய்வது என்பது கஷ்டமாக இருக்கிறது. இதற்கு காரணம் நம்மிடத்தில் காணப்படக்கூடிய ஈமானிய வறுமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல் கஃப்லா அனி திக்ரி வ துஆ, திக்ர் செய்வதும் துஆ செய்வதும் கஷ்டம். திக்ர் செய்வதும் துஆ செய்வதும் கஷ்டமாகும். உண்மையிலேயே திக்ர் என்பது ஒரு மூமினை பொறுத்தவரையில் எப்படி என்று கேட்டால், இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போன்றுதான் ஒரு முஃமின் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்ர் அவசியமாகும். ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போன்றுதான் ஒரு மூமின் உயிரோட்டமானவனாக ஈமானில் அவன் உறுதியானவனாக இருப்பதற்கு திக்ர் அவசியம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு என்ன திக்ர் செய்யணுமா? திக்ருடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? திக்ர்களிலே மிக உயர்ந்த திக்ர் Qur'an. அல் Qur'an ஓதுகிற விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நிறைய பேருக்கு நம் Qur'an ஓத தெரியாது. எத்தனை ரமலான்களை கடந்து விட்டோம், எத்தனை வருடங்களை தாண்டி விட்டோம். 35, 40, 50, 60 என்று வயது சொல்கிறோம். Qur'an ஓத தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏன் பாய் நீங்கள் Qur'an ஓத படிக்கவில்லை? டைம் இல்லை. என்ன பதில் என்று பாருங்க. ஒவ்வொருவருக்கும் அது மனதுக்கு படும். நான் சொல்லக்கூடிய செய்தி அவர் அவருடைய மனதை உறுத்தும். இன்றைக்கு எனக்கு Qur'an ஓத தெரியுமா என்கிற ஒரு கேள்வியை நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்தால் அவர்களுடைய மனச்சாட்சிகள் பதில் சொல்லும். உங்களுக்கு நிறைய மொழிகள் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு அற்புதமாக ஆக்கிய வலகத் யஸ்ஸர்னல் Qur'an லித்திக்ர், திக்ர் செய்வதற்கு இதை இலகுவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த Qur'an ஐ ஒரு இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சகோதரர், 50 வயது 60 வயது உடைய சகோதரர் அல்லது 70 வயது உடைய சகோதரர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், முயற்சி செய்கிறார், Qur'an ஐ கற்றுக்கொள்கிறார். ஆனால் முஸ்லிம் பெற்றோருக்கு பிறந்த இந்த மனிதன் எனக்கு Qur'an ஓத தெரியவில்லை என்று எப்படி சொல்வது? அவனுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இருக்குமாக இருந்தால் அவன் Qur'an ஓத தெரியாமல் இந்த உலகத்தில் வாழவே மாட்டான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேவை என்றால் ஒரு சர்வே பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் நிறைய ஆண்களுக்கு Qur'an ஓத தெரியாது. அதே போன்று பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்ப Qur'an என்ற உயர்ந்த திக்ர் நமக்கு ஒரு செகண்டரியான விஷயமாக மாறிவிட்டது, இரண்டாம் பட்சமான விஷயம். சஹாபாக்களை பொறுத்தவரையில் டெய்லி அவர்களுடைய வீட்டில் Qur'an ஓதப்படும். அல்லாஹு தஆலா அல் Qur'an இலே சொல்கிறான், வஇன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக் ஃபஅஜிர்ஹு. முஷ்ரிக்குகளில் யாராவது ஒருவர் உன்னுடைய வீட்டுக்கு வந்து உன்னுடைய வீட்டில் புகலிடம் கேட்டால், பாதுகாப்புக்கு இடம் கேட்டால், ஃபஅஜிர்ஹு, அவனுக்கு நீ தங்குவதற்கு பாதுகாப்பான இடத்தை உன்னுடைய வீட்டில் கொடு. ஒரு முஷ்ரிக், முஸ்லிம் அல்லாத ஒருவன் உன்னிடம் வந்து உன்னுடைய வீட்டில் பாதுகாப்புக்கு இடம் கேட்டால், புகலிடம் கேட்டால் அவனுக்கு நீ புகலிடம் கொடு. எதற்கு? ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாமாகிய Qur'an ஐ அவன் செவி மடுப்பதற்காக. நல்ல அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. ஒரு முஷ்ரிக் உன்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு மூமினை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு மூமினே உன்னுடைய வீட்டுக்கு ஒரு முஷ்ரிக் வந்து நான் தங்க போகிறேன் இடம் கொடு என்று இடம் கேட்டால் நீ அவனுக்கு இடம் கொடு. எதற்காக இடம் கொடு? அவன் உன்னுடைய வீட்டுக்குள் வந்து தங்கினால் அல்லாஹுடைய கலாமை அவன் செவி மடுப்பான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் இதுல? ஒரு மூமினுடைய வீட்டில் Qur'an ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் பாப்பா ஓதுவார், அதுக்கு பிறகு உம்மா ஓதுவார், அதுக்கு பிறகு மூத்த புள்ள ஓதும், அதுக்கு அடுத்த புள்ள ஓதும். எப்படி ரொட்டேஷன்ல அந்த வீட்டில் Qur'an ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ ஒரு முஷ்ரிக் அதை செவிமடுப்பான், அவனுக்கு ஹிதாயத் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டின் நிலைமை என்ன? எத்தனை பேருடைய வீடுகளில் அல் Qur'an ஓதப்படுகிறது? ஆனால் தவறாமல் நம்முடைய வீடுகளில் இசை கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மூமினுடைய வீட்டில் இது எப்படி அனுமதிக்கப்படும்? இதை நாம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய மிகப்பெரிய அடையாளமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய திக்ருடைய விஷயத்தில் பொடுபோக்கு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வீட்டில் ஓத வேண்டிய திக்ருகள் என்ன என்ன என்று எல்லோருக்கும் தெரியுமா? வீட்டுக்குள் நுழையும் போது என்ன ஓத வேண்டும் என்று தெரியுமா? வீட்டை விட்டு வெளியேறும் போது என்ன ஓத வேண்டும் என்று தெரியுமா? தூங்கும் போது என்ன ஓத வேண்டும் என்று தெரியுமா? இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கும் போது சில நேரங்களில் கெட்ட கனவுகளை கண்டு பயந்து எழுந்திருப்போம். அந்த நேரத்தில் என்ன திக்ர் ஓத வேண்டும் என்று தெரியுமா? காலையில் எழுந்திருந்ததும் என்ன திக்ர் ஓத வேண்டும் என்று தெரியுமா? சாப்பிடுவதற்கு முன்னால் என்ன ஓத வேண்டும், சாப்பிட்டு முடிந்தால் என்ன திக்ர் ஓத வேண்டும் என்று தெரியுமா? காலையிலே ஓத வேண்டிய திக்ருகள், மாலையிலே ஓத வேண்டிய திக்ருகள் நமக்கு தெரியுமா? சேவல் கூவினால் ஓதுவதற்குள்ள திக்ர் என்ன என்று தெரியுமா? மின் வெட்டினால், முழக்கம் ஏற்பட்டால், மழை பெய்தால் என்ன ஓத வேண்டும் என்பது நமக்கு தெரியுமா? நமக்கு இவைகளை தவிர மற்ற எல்லாம் தெரியும்.
புதிது புதிதாக என்னவெல்லாம் வருகிறதோ அதுவெல்லாம் தெரியும். எவ்வளவு நேரத்தை இந்த இன்டர்நெட்ல செலவிடுகிறோம். பேஸ்புக் என்றும் வாட்ஸ்அப் என்றும் இன்னும் இன்னும் பல பெயர்களை வைத்துக் கொண்டு இன்டர்நெட்டிலே எவ்வளவு நேரம் வேஸ்ட் ஆகிறது. கொஞ்சம் டைம் ஒதுக்கி சையீதுல் இஸ்திக்ஃபாரை ஏன் பாடமாக்க முடியவில்லை? நம்மில் எத்தனை பேருக்கு சையீதுல் இஸ்திக்ஃபார் பாடம்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் மன உறுதியோடு அந்த சையீதுல் இஸ்திக்ஃபாரை காலையில் ஓதி மாலையாவதற்குள் மௌத்தானால் அவருக்கு சுவர்க்கம். மாலையில் ஓதி காலையாவதற்குள் மௌத்தானால் அவருக்கு சுவர்க்கம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எத்தனை பேரில் நம்மில் எத்தனை பேர் இந்த சையீதுல் இஸ்திக்ஃபாரை மனப்பாடம் செய்திருக்கிறோம்? தெரியும் எத்தனை பேருக்கு? நிறைய பேர் ஏதோ ஒன்று என்று நினைப்பார்கள் இந்த சையீதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லும் போது. இப்படி திக்ருடைய விஷயத்தில் நம்மிடத்தில் காணப்படக்கூடிய பொடுபோக்கு தன்மை நிச்சயமாக நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் துஆவுடைய விஷயம். நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் துஆ. அதுவும் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மனிதனிடம் போய் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்டால் கோபம் வரும். ஒரு மனிதனிடம் போய் எவ்வளவு நல்லவனாகவும் எவ்வளவு பெரிய கொடைவள்ளலாகவும் இருந்தால் ஒருவன் திரும்ப திரும்ப போய் கேட்கும் போது அவன் கோபப்படுவான். ஆனால் அல்லாஹ் எப்படி தெரியுமா? அவனிடம் கேட்காவிட்டால் கோபப்படுகிறான். மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். குல் யா, அதாவது வைதா சஅலக இபாதி அன்னி, நபியே மக்கள் உன்னிடம் வந்து என்னை பற்றி கேட்டால் நீ சொல்லும் ஃபஇன்னி கரீப், நான் மக்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், ஒரு அடியான் என்னிடத்தில் பிரார்த்தித்தால் அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். எனவே ஃபல்யஸ்தஜீபு லி, அவன் என்னிடத்திலே பதிலை எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்யட்டும் என்று அல்லாஹ் தஆலா அழைப்பு விடுக்கிறான். துஆ கேளுங்கள். அல்லாஹு தஆலா இரவின் மூன்றாவது பகுதியில் கீழ்வானத்திற்கு இறங்கி ஹல் மின் சாயிலின் ஃபஅஉதி, என்னிடம் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா, கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அழைப்பு விடுக்கிறார். நீங்கள் துஆ கேட்டால் அல்லாஹு தஆலா தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்முடைய நிலை என்னென்றால் துஆ கேட்க டைம் இல்லை. சலாம் கொடுத்தோன்னே ஓட்டம் தான். பிசினஸ் பண்றீங்க, பிசினஸ்ல பரக்கத் யார் செய்ய வேண்டும்? டென்ஷன் ஆகுறீங்க, கடன் இருக்கின்ற கடனை அடைப்பதற்கு யார் தௌஃபீக் செய்ய வேண்டும்?
வீட்டிலே பிரச்சனை என்று அங்கலாய்க்கிறீர்கள், உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யார் அருள் பாலிக்க வேண்டும்? உங்களுக்கு அல்லது மனைவிக்கு அல்லது பிள்ளைகளுக்கு சுகமில்லை என்று ஆதங்கப்படுகிறீர்களே, உங்களுடைய நோய்களை யார் குணப்படுத்த வேண்டும்? உங்களுடைய கஷ்டங்களை யார் போக்க வேண்டும்? இது உங்களுக்கு புரியாமல் வெறுமனே எல்லாம் இந்த உலகம்தான் என்று நினைத்து உலகத்திலே ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை பிரார்த்திக்க வேண்டிய அருமையான சந்தர்ப்பங்களை நாம் மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். சுஜூதிலும் அத்தஹியாத்திலும் அதே போன்று பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் உள்ள நேரத்திலும் தஹஜ்ஜத்துடைய வேளையிலும் பிரயாணத்திலும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க முடியாத நிலையில் நாம் இருப்போமாக இருந்தால் அது ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.